om come கணபதையே நமகா. உலகெங்கும் வாழும் எனதருமை நேயர்களே, ஒரு அருமையான தமிழ் புது வருஷம் குரோதி ஆண்டு பிறக்கிறது. இந்த ஆண்டு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன என்ன நன்மைகளை தரப்போறதுன்னு பார்க்க போறோம். உங்க ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனுடைய அன்பு வணக்கங்கள். மீனராசி அன்பர்களே, புதிய தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் ஒரு சந்தோஷமான விஷயமாக உங்க வாழ்க்கையில அமைய போறது. மீனராசிக்காரங்களுக்கு கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி ஏழுக்குரிய புதன் ராசியில வந்து உட்கார்ந்துகிட்டு ஃபாரின் வாய்ப்புக்காக காத்திருந்தவங்களுக்கு பிரமாதமான வாய்ப்பு கொண்டு வந்து தருது இல்லையா? வெளிநாடெல்லாம் இருக்கட்டும், சொந்த நாட்டுக்கு நான் திரும்பணுங்கிற கனவுல இருக்கக்கூடியவங்களுக்கு சொந்த நாடு கனவும் நனவாகுது. நாளுக்குரிய புதன் ராசியில வந்து உட்கார்ந்தார். அப்ப இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு நிறைய மேன்மைகளை கொடுக்க போகுது. குறிப்பா கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஒருவருடைய ராசியிலே புதன் வந்து அமர்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த புதன் உங்களுக்கு மிகச்சிறந்த மேன்மைகளை தரப்போகிறார் அப்படின்னு தெரிகிறது. அதனால உங்களுக்கு கல்வி நிலை இந்த ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரப்போகிறது. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய முன்னேற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க. பெரிய போராட்டங்கள் இருக்கும், நான் மறுக்கல. கடுமையா நீங்க உழைக்க வேண்டி இருக்கும், நான் மறுக்கல. ஆனால் அந்த உழைப்புக்கு நல்ல பரிசாக உங்கள் தொழில்ல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்யற மீனராசிக்காரங்களுக்கு வேலையில நல்ல மாற்றம் இருக்கும். மனசுல இதுவரைக்கும் குழப்பத்தோடையும் கவலையோடும் அமைய அமைந்த உங்களுக்கு இந்த ஆண்டு வரப்போகிற guru peyarchi, மே ஒன்னாம் தேதி வரப்போகிற guru peyarchi மனசுக்கு ஒரு தைரியத்தையும் பண விஷயங்களில் உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணி கொடுத்தும் நிறைய சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்க போறது. உங்க லைஃப் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் இடையில இருந்த ப்ராப்ளங்கள் எல்லாம் இந்த குரோதி வருஷத்துல சால்வ் ஆயிடும். உங்க பிசினஸ் பார்ட்னர், இனி உங்களோட பிசினஸே பண்ண மாட்டேன்னு சொன்ன பார்ட்னர் இனி மனசு மாறுவார், உங்களோட இணைந்து பிசினஸ் பண்ணுவார். ஸோ உங்களை விட்டு விலகிறவங்க எல்லாம் மீண்டும் உங்களோடு சேரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இது கூடி வருகிறது. உங்கள் ராசியுடைய பாக்கியாதிபதியும் லாபாதிபதியும் இணைந்து விரயஸ்தானத்தில் இருப்பது வேலை ரீதியாக ஒரு பெரிய இடமாற்றம் கிடைச்சு வேலை மாறி அது உங்களுக்கு மிகப்பெரிய யோகமாக அமைய போகிற ஒரு காலமாகத்தான் இந்த காலம் இருக்க போகிறது. நிறைய பேருக்கு வீடு மாறக்கூடிய காலம், இடம் மாறக்கூடிய காலம் எல்லாமே மீனராசிக்காரங்களுக்கு உருவாகுது. சிஏ படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கல்வி சார்ந்த முன்னேற்றங்கள் அமையக்கூடிய ஒரு நல்ல வருஷமா இந்த ஆண்டு அமைகிறது. இந்த ஆண்டுல மீனராசிக்காரர்கள் நல்ல தொழில் வளம், பொருளாதார வளம் பெறப்போகிறீங்க. வேலை பார்க்கிற இடத்துல பிறரை அனுசரித்து செல்வது என்பதும், உங்களுடைய ஹெல்த்தில் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணிக்க வேண்டியதும், வண்டி வாகனங்களில் கவனமாக சென்று வருவதும் உங்களுக்கு அவசியம். ஆக்சிடென்ட்ஸை தவிர்ப்பதற்கு வண்டி வாகனங்களில் கவனமாக சென்று வருவது ஒரு பாதுகாப்பாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லா நன்மைகளும் பெருக. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கால பைரவர். கால பைரவரை ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலையும் வழிபட்டு வாங்க, உங்க வாழ்க்கை சூப்பராக அமையும். அன்பர்களே, இந்த பதிவுல குரோதி வருஷத்துல பன்னிரண்டு ராசிக்காரங்களுக்கும் என்ன என்ன பலன்கள் ஏற்பட போறது அப்படிங்கிறத நான் தொட்டு காட்டி இருக்கிறேன். உங்க ஜாதக ரீதியாக இந்த குரோதி வருஷம் என்ன என்ன நன்மைகளை உங்களுக்கு தரப்போறது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்களை நீங்க தொடர்பு கொள்ளலாம். முறைப்படியான அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்லேயோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். சென்னையில டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய ஆபீஸ் ரன் ஆயின்னு இருக்கு. நீங்க எங்களை தொடர்பு கொண்டு ஆலோசனைகளை பெறலாம். அதே போல நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய நேரத்தில் எங்கள் அலுவலக தொலைபேசிகள் என்கேஜாக இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய ஊரையும் உங்களுடைய பெயரையும் பதிவு பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் வேணும்னு கேட்டீங்கன்னா எங்கள் அலுவலகத்திலிருந்து உங்களை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் தருவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.